இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு பல தடைகளை வாழ்வின் விடைகளாக மாற்ற தயாராகிட்டுருச்சு. இந்த காலகட்டம், அதுவும் மகால அமாவாசை முடிஞ்சு புதாதித்ய யோகம் பெறுகின்ற காலகட்டத்தில் முதல்ல வாழ்வில் ஒரு பிடிபடுங்க. இது கரெக்டு, இது வேண்டாம், டிசிஷன் மேக்கிங் எடுக்க கரெக்டான காலகட்டம். உங்கள் ராசி ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகம் நடந்து கொண்டிருக்கிறது. தர்ம கர்மாதிபதி யோகம் கூடவே பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியும் சேர்வார். அப்போ தடைகளை பல தடைகளை உடைச்சிட்டு ஒரு புதிய பரிமாணத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இத்தனை நாளாக ஏதோ பிரச்சனை இருந்தது, அதுக்கு டிசிஷன், ஃபைனல் டிசிஷன். இந்த நேரத்தில் இந்த உங்கள் லக்ன அடிப்படையில் இல்லை ராசி அடிப்படையில் குரு தசையோ புத்தியோ அந்தரமோ இல்லாமல் இருந்தால் சிறப்பு. பொதுவாக அந்த ராசிக்கு பிறந்தவங்களுக்கு அந்த மாதிரி குரு தசை வர வாய்ப்பு கம்மி. கொஞ்சம் ஏஜ்டு பர்சனாக இருந்தால் மட்டும்தான் வரும். ஏன் இந்த குரு அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை ஸ்பெசிஃபைடாக சொல்கிறேன்னா, எல்லா பொறுப்பையும் தாங்கிக்குங்க, தோளில் போட்டு தாங்கிக்கிட்டே இருக்கும். குறிப்பிட்ட ஸ்டேஜில் பெஸ்ட்டானா இப்படி கோவப்பட்டாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆண் பெண் இருவரும் தனுசு ராசியாக பிறந்தவங்க தான் இதை உணர்வாங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு பல தடைகளை வாழ்வின் விடைகளாக மாற்ற தயாராகிட்டுருச்சு. இந்த காலகட்டம், அதுவும் மகால அமாவாசை முடிஞ்சு புதாதித்ய யோகம் பெறுகின்ற காலகட்டத்தில் முதல்ல வாழ்வில் ஒரு பிடிபடுங்க. இது கரெக்டு, இது வேண்டாம், டிசிஷன் மேக்கிங் எடுக்க கரெக்டான காலகட்டம். இந்த மகால அமாவாசை பற்றி சிறப்பையும் சொல்லிட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகம் நடந்து கொண்டிருக்கிறது. தர்ம கர்மாதிபதி யோகம் கூடவே பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியும் சேர்வார். அப்போ தடைகளை பல தடைகளை உடைச்சிட்டு ஒரு புதிய பரிமாணத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இத்தனை நாளாக ஏதோ பிரச்சனை இருந்தது, அதுக்கு டிசிஷன், ஃபைனல் டிசிஷன். தொழில், வேலை, ஒவ்வொரு சிலருக்கு திருமணம், ஒரு சிலருக்கு எ ஒவ்வொருத்தருக்கும் அந்த வயதுக்கு தகுந்த மாதிரி டிசிஷன் எடுக்க வேண்டியது. முதல்ல ஃபஸ்ட்டு மகால அமாவாசை பற்றி பேசுகிறோம். மகால அமாவாசை முன்னோர்கள் திதி கொடுக்க சரியான காலகட்டம். போன பௌர்ணமி அதிலிருந்து இந்த கிரகணம் சொல்லி அதிலிருந்தே இப்போ மகால அமாவாசை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் போயிட்டுருக்கு. அது வரைக்கும் இடைப்பட்ட நாள்லையும் கொடுக்கலாம். மகால அமாவாசை சண்டே தான் வருது, கொடுப்பது நலம். நீர் உள்ள ஸ்தலத்துக்கு போய் கொடுத்தாலும் சரி, காசி ராமேஸ்வரம் போனாலும் சரி, இங்கே பாபநாசம் இந்த மாதிரி போவாங்க, கொடுமுடி இந்த மாதிரி. உங்களுக்கு வீட்டு அருகில் இருக்கிற இடம் இல்லை வீட்டிலே வச்சு கூட கொடுக்கலாம். திதி கொடுத்தாலும் சரி, தர்ப்பணம் கொடுத்தாலும் சரி, இந்த மாதிரி நீர்நிலைக்கு போக வாய்ப்பு இருந்தால் திலகோமம் கொடுத்து கொடுங்க. ஏன் முன்னோர்கள் கொடுக்கணும்னா சகல சௌபாகியங்கள் நமக்கு கிடைக்கும். முன்னோர்கள் ஆசீர்வாதம் இல்லாமல் ஒன்றும் இல்லைங்க. நிறைய பேர்த்து குலதெய்வம் முன்னோரை தான் கும்பிடுவாங்க.
நம்ம குலதெய்வம் அனுகிரகம் கிடைக்க, அது முன்னோர்கள் சம்மந்தப்பட்டது. நம்ம அதான் சொல்லுவோம், பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, பெரியவர்கள் அருள் தேவை. பொதுவாகவே தனுசு செஞ்சுருங்க. தனுசுனா காலபுருஷனுக்கு ஒன்பது குரு வீடு, பல சாஸ்திரங்கள் பல ஞானங்கள் தெரிஞ்சது, ரைட்டு தப்பு எல்லாம் ஈஸியாக தெரிஞ்சிடும். அப்போ இந்த ராசி வளர்ச்சியுள்ள ராசி, அமைதியாக வேணால் இருக்குமே தவிர தெரிஞ்சால் இருக்கும். ரைட். தனுசு ராசிக்கு இப்போ நல்ல காலம் பிறந்திருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு குருபலன் இருந்தால் கூட தடை ஏற்பட்டுகிட்டே இருந்தது. என்ன காரணம்னா, சனி தன் பத்தாம் பார்வையாகவும் டிப்ர கம்மி பண்ணிட்டே இருந்தார். இப்போ சனி வக்ரம் பெற்றிருக்கும்போது பத்தாம் பார்வையின் வீரியம் குறைஞ்சிருக்கு. அதனால் ஃபஸ்ட் விஷயம், முதல்ல இந்த ராசி மகள அமாவாசை திதி கொடுத்து முன்னோர்கள் ஆசீர்வாதம் பெற்று ஏதோ தோஷங்கள் தே செய்வினைகள் எதாக இருந்தாலும் போகும். ஏன்னா கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா செய்வினையாக இருக்குமோ, திருஷ்டியாக இருக்குமோ, எதிரி தோஷமாக இருக்குமோ, சத்துரு தோஷம் இருக்கா, இது மாதிரி பல கேள்விகள் கேட்ட தனுசு ராசிகள். இப்போ அந்த இதெல்லாம் பார்க்குறக்கும் இதில் ஒரு சில பிரம்மகத்தி தோஷங்கள்லாம் இருக்கும், அதுவும் விளக்கிக்கலாம். கர்ம நல்ல நினை கர்மா பயன் வர இது காலகட்டம். அப்போ ஃபர்ஸ்ட் பாருங்கள், சோழி பிரசனத்தில் பார்த்தா வாழ்வில் என்ன பிரச்சனை, எதனால் நடக்குது, எப்போ நிவர்த்தியாகும் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லிடலாம். அந்தளவுக்கு அம்சம் இருக்குது. ரைட், போவோம். உங்கள் ராசிக்கு முதல்ல ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஃபுல்லாக குரு பலன் இருக்குது. கூடவே பத்தில் உச்சமற்ற கிரகம் இருக்குது. பதவி உயர்வு உண்டு, கௌரவம் நிலை வரும். தனுசு ராசிக்கு சில காலமாக பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அவமானங்கள், அது மருத்துவ செலவுக்கு இந்த தனுசு ராசிக்கு சொல்லணும்னு வச்சுங்களேன், ஒன்று மாற்றி ஒன்று விரைய செலவுகள் எண்ணில்லைங்க. மருத்துவ செலவாக இருக்கலாம், வண்டி வாகன செலவாக இருக்கலாம், கண் வர காசுக்கு செலவுக்கும் கரெக்டாக எண்ணி வச்சுட்டு இருந்த மாதிரி இருக்குது. அப்படி இருந்தப்போ அது இல்லாமல் ஒரு சில கடன் அடைக்க முடியாமல் அவதிப்பட்டது. கடன் இருக்குது, அடைக்கலான்னு நினைக்கிறோம், அதுக்குள்ளே குடும்பத்தில் ஒரு இது சரியில்லை, அது சூழ்நிலை சரியில்லை, கணவன் மனைவியிடம் பிரச்சனை, கருத்து வேறுபாடு, அது சண்டைனா டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன். இப்போ குரு பலம் இருக்குங்கிறாங்க, எங்கே நடக்குது அந்தளவுக்கு இருந்தது. இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் சைன் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்னென்னா, பொருளாதார விருத்தி உண்டு, மருத்துவ பிரச்சனையிலிருந்து வெளிவர வாய்ப்பு உண்டு. மருத்துவ மருத்துவத்துக்கு மொய் வச்சதெல்லாம் விட்டாச்சு, போதும், இப்போ நம்ம வாழ்க்கையை பார்ப்போங்கிற மாதிரி வந்தாச்சு. கௌரவம் அந்தஸ்து ஏற்படுகிற காலகட்டம் உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், சந்தோஷம் பொங்குற காலகட்டம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தான். ரைட். வேலை, உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி குரு சா சுக்கிரன். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கேதுவின் பிடியில் ஏழு தான் பாதகத்தில் குரு இருக்காருன்னு பார்த்தா, சரி, அடுத்த ஒரு தேவர் குரு, தேவகுரு அசுர குரும்பா, இந்த அசுரகுரு அவரும் கேதுவின் பிடியில். மூமெண்ட்டே இல்லை. அவர் பா லாபாதிபதி வேறு. சார் லாபங்கள் இல்லவே, லாபம் கிடைக்கல, விரயம். அது வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன கசப்புகள் ஏற்பட்டது. இப்போ அந்தஸ்து குறைவு இதெல்லாம் இது. இப்போ வேலை செய்கிற இடத்துல அது சூழ்நிலை மாறியாச்சு, கௌரவங்கள் உண்டு. வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்குது. வெளிநாடு, வெளி மாநிலம், ஸோ ஒரு இடம் மாற்றம் பண்ணலாமா, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமா, எதாக இருந்தாலும் லீகலாக பண்ணுங்கள். ஏன்னா கேதுங்கிறது சட்டத்துக்கு புறமானது, அலோவ் பண்ணாது, லீகலாக பண்ணலாம். அதற்கு நிறைய பேத்துக்கு விநாயகர் சம்மந்தப்பட்ட வழிபாடு பண்ணிட்டு பண்ணணும். அப்போ வெளிநாடு வெளியூர் மையங்கள் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி எந்த ஒரு டாக்குமெண்டேஷன் வேலையும் கரெக்டாக இருக்கும்.
எழுத்து பத்திரம் சம்மந்தப்பட்டது. சில காலமாக பார்த்திங்கன்னா வீடு வண்டி இது ரெண்டுமே மாறி மாறி வீட்டு பராமரிப்பு செலவு, எலக்ட்ரிக்கல் போச்சு, இதாச்சு, தளம் போட்டோம், காம்பவுண்ட் வால் பிரச்சனை, கார் ரிவர்ஸ் பண்ணும்போது இடிச்சிட்டேன், இது மாதிரி பல பேர்ந்துருக்கும். இனி அந்த சூழ்நிலை மாறுது. ரைட், ஃபஸ்ட்டு திருமணம். திருமணம் இருக்கா இல்லையா? உங்களுக்கு திருமண காலகட்டம் உண்டு. புரட்டாசி மாதத்தில் திருமணம் சம்மந்த வரன்லாம் பார்க்கலாம். உறுதி தான் பண்ண முடியாது, திருமணம் தான் பண்ணக்கூடாது, திருமணமே பார்க்காதுன்னு எடுக்கக்கூடாது. திருமணம் சம்மந்தப்பட்டது நிகழ்வுகள் பார்க்கலாம். திருமணம் உங்களுக்கு ஏழாம் இடம். பொதுவாகவே இந்த ஜாதகம் ஜாதகம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஏழாம் இடத்தில் பாதகாதிபதி பொதுவாகவே புதன் பத்தில் இருக்கிறார். பதினொன்றாம் வீட்டை நோக்கி போகும் காலகட்டம் கொஞ்ச நாள் இருக்குது. திருமண வரன் கூடி வந்துடும். ஒன்பது பத்து தொடர்பு வந்தால் ஒரு நல்ல சுப சுப நிகழ்ச்சி வந்துடும். திருமணத்து காலகட்டம் வந்தாச்சு. ஆக மொத்தம் திருமண வரன் பாருங்கள். பொதுவாகவே ஒரு சிலர் நான் நம்ம நிறைய பேர்த்து பார்த்துட்டேன். எனக்கே நான் ஒரு சில பொருத்தம் இல்லைன்னு சொல்லும் பொழுது இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து ஒருத்தர் ஜோசியர் சொன்னார்னு அனுப்புவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பத்து பொருத்தம் மட்டும் தான் போட்டிருப்பாங்க. பத்து பொருத்தம் இருக்குங்க. சரிங்க, கட்ட பொருத்தம், கிரக ரீதியான பொருத்தம், தாம்பத்திய ரீதியான பொருத்தங்கள் எப்படி இருக்குது, குழந்தை பாக்கியம் என்ன, வீரியஸ்தானம் எப்படி வேலை செஞ்சுருக்கு, அவங்களுக்கு எங்களுக்கும் சஷ்டாஷ்டகம் இருக்கா அப்படிலாம் கேட்டால் அதில் அப்படிலாம் எங்கள் ஜோசியர் சொல்லலை. அப்போ பொதுவாக இந்த விஷயங்கள்லாம் பார்க்கணும். இன்றைக்கி எல்லோரும் ஆறாம் பாவத்தை வேலை செய்ய, ஆறாம் பாவங்கிறது வேலைக்கு போகிற அம்சம். அனைவரும் வேலைக்கு போ போக ஆசைப்படுறதுனால ஏன்னா முதல்ல பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அப்போ ஏழாம் இடத்துக்கு வீக் ஆகுது. அப்போ கணவன் மனைவி ஜாதகம் முதல்ல பார்த்தத விட சிறப்பாக பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது கரெக்டாக பாருங்கள். கோயில்லையா மண்டபத்துலையா என்ன தோஷமாக இருக்குது, நிவர்த்தி என்ன, அதெல்லாம் பாருங்கள். ஆக மொத்தம் சிறப்பாகும். ரைட், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட அமோகங்க. பிஸ்னஸின் உச்சம்னு சொல்லலாம். நிறைய பேர் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஸ்டார்ட் பண்ணலாம் தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஸ்டார்ட் பண்ண நேரமாச்சு. அரசு சம்மந்தப்பட்ட சலுகைகள் கிடைக்கும், கூட உதவிகரமாக இருக்கும். முதல் முன்னிலைப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆக மொத்தம் நல்லபடியாக இருக்குது. இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஒன்றே ஒன்று மட்டும் கவனிச்சுக்கணும். இந்த நேரத்தில் இந்த உங்கள் லக்ன அடிப்படையில் இல்லை ராசி அடிப்படையில் குரு தசையோ புத்தியோ அந்தரமோ இல்லாமல் இருந்தால் சிறப்பு. பொதுவாக அந்த ராசிக்கு பிறந்தவங்களுக்கு அந்த மாதிரி குரு தசை வர வாய்ப்பு கம்மி. கொஞ்சம் ஏஜ்டு பர்சனாக இருந்தால் மட்டும்தான் வரும். ஏன் இந்த குரு அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை ஸ்பெசிஃபைடாக சொல்கிறேன்னா, அப்புறம் தசா புக்தியாக வந்தால் கூட வெயிட் பண்ணணும். தசா வராது புக்தி. ஏன்னா கேந்திராதிபதியாக வேலை செஞ்சிடும். சந்திரனுக்கு நாளையில் இருக்கும்போது கேந்திராதிபதி தோஷமாக வேலை செஞ்சிடும், கொடுத்து இதாயிரும். அந்த ஒரு மட்டும் பார்த்துட்டு பண்ணுங்கள். இப்போ ஜாதக ரீதியாக பார்த்துட்டு பண்ணால் தான் பெட்டராக இருக்கும். அதை பாருங்கள். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு டெவலப் பண்ணலாம். கூட்டு சம்மந்தப்பட்ட ஆதாயம் உண்டு. அரசு அணுகுமுறை உண்டு. உடை உதவி செய்ய வேலையாக இருக்கலாம். பார்ட்னர்ஷிப், கணவன் மனைவியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப் பார்ட்னர் சம்மந்தப்பட்டது. வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு அருமையாக இருக்கும். நிலங்கள் வாங்க காலகட்டம். இப்போ இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா இடம், வீடு, வண்டி சம்மந்தப்பட்டது நடக்கும். ஒன்று சர்வீஸ் பண்ணது புதுசாக வாங்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. சொத்து சுகங்கள் உண்டு. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வேறு குரு பயணிப்பார். எட்டில் குரு இருந்து நகை சம்பந்தப்பட்டது மீட்க வாய்ப்புண்டு. வரா பணங்கள் வருகிற காலகட்டங்கள். வீடு சம்பந்தப்பட்டது பூர்த்தியாகும். பூர்வீக சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அனுகூலமாக இருக்கும். குழந்தைகளால் இப்போ தான் சந்தோஷம். ஏன்னா குழந்தைகளால் பார்த்திங்கன்னா ஒன்று மாற்றி ஒன்று மனஸ்தாபம் ஏற்பட்டது. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைக்கு இது, குழந்தை சரியாக படிக்கலை, குழந்தைய தெரியாமல் அடிச்சிட்டேன், குழந்தைக்கு பார்த்திங்கன்னா சின்னதாக கீழே விழுந்துட்டான், இது மாதிரிங்க.
சரி, இதே இது வயதானவங்க தன் குழந்தை தன் பையன் கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறான், ஒத்துக்க மாட்டேறான், எதிர்த்து எதிர்த்து பேசுகிறான். செவ்வாய் பொதுவாகவே எதிர்த்து எதிர்த்து பேசுனான் அப்படின்னும். பொதுவாகவே இந்த ராசிக்கு இறைவனை வேண்டி தான் குழந்தை பிறந்திருப்பாங்க. ஒரு கருச்சிதைவு நடந்திருக்கும் தனுசுக்கு. இப்போ குழந்தைகள் அனு இது ஜாதக ரீதியாக பார்க்கும்போது அனுசரித்து கொண்டு போயிடலாம். ரைட். இப்போ நிறைய ஃபஸ்ட்டு விஷயம், மூணாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிற காலகட்டத்தில் தகவல் தொடர்பு கம்யூனிகேஷன் வகையில் ஆதாயம் உண்டு. அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். ட்ராவல் அடிக்கடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு இடமாற்றம் இல்லை தொழில் ரீதியாக மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை பண்ணிக்காங்க. ஆக மொத்தம் நல்ல காலம் பிறக்கிறது. கடனை அடைக்க ஒரு காலம் பிறக்குது. ஃபஸ்ட்டு கடன் இல்லாமல் இருந்தால் இந்த ராசி ஜெயிச்சிடும். இந்த கௌரவ குறைச்சல் வராமல் தன்னம்பிக்கையோட தனித்து முடிவெடுக்கிறது. இந்த ராசி எப்பவுமே குடும்பம் சம்மந்தப்பட்டதில் தாங்க லாக் ஆகும். ஃபேமிலி, கணவன் மனைவி, ஒய்ஃப், அதுங்கிட்ட ஓவர் கமிட்மெண்ட் கொடுத்துட்டு லாக் ஆயிரும். ஃப்ரெண்ட்ஷிப்பில் கூட கொடுக்காது. இது ஒர்க் பண்ணுற இடத்துல கூட கொடுக்க வேணான்றாங்க. குடும்பத்துக்கு வேறு வழியும் இல்லாமல் சொல்லவும் முடியல. அது அந்த பேலன்ஸ் பண்ணணும். அப்பா அம்மா, இந்த மாதிரி கணவன் மனைவி ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணி நானே பார்த்துட்ருக்கேன். வேலைக்கும் பார்க்குறேன், இது நானும் ஒர்க் பண்ணுற இடத்துலையும் பார்க்குறேன், வீட்லேயும் பார்க்குறேன், ஃப்ரீயாக இல்லை, ரிலாக்ஸ் இல்லை அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லாத தனுசு இல்லை. எல்லா பொறுப்பையும் தாங்கிக்குங்க. தோளில் போட்டு தாங்கிக்கிட்டே இருக்கும். குறிப்பிட்ட ஸ்டேஜில் பெஸ்ட்டானா இப்படி கோவப்பட்டாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆண் பெண் இருவரும் தனுசு ராசியாக பிறந்தவங்க தான் இதை உணர்வாங்க. சரி, ரைட். யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கேள்வி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, ரைட். கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், இப்போ உங்களுக்கு ஹெல்த் வைஸ் ஹெல்த் வைஸ் நீங்கள் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற காலகட்டங்கள். பல் சம்மந்தப்பட்ட தொந்தரவு வந்தால் மட்டும் கொஞ்சம் பல்லு, கண் இது ரெண்டையும் பாருங்கள். இது ரெண்டையும் மட்டும் சரி பண்ண வேண்டியதாக இருக்குது. குடும்பத்துக்கு இந்த பல்லுக்குன்னு ஒரு நிதி எடுத்து வச்சுருந்தீங்க, அது ஆல்ரெடி முடிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். சரி, வேறு கேள்விகள்லாம் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.